வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, காங்கிரஸுடைய நிர்வாகி trichy velusamy இருக்கார் பார்த்தீங்களா? டிவி விவாத நிகழ்ச்சிகளில் அடிக்கடி வந்து அவர் கலந்துக்குவார். அவர் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவரை ரொம்ப கொச்சையாக அவதூறாக வந்து பேசியிருக்காரு, வீடியோவில் வந்து பேசியிருக்காரு. selvaperunthagai அவர்களுக்கும் காங்கிரஸுடைய தலைவருக்கும் அண்ணாமலைக்கும் வார்த்தை மோதல்கள் வந்து நம்ம பார்த்துக்கிருக்கோம். சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, selvaperunthagai அவர்களுடைய அந்த கடந்த கால கேசஸை பற்றி நான் வந்து பேசினேன்ல, ஆதாரத்தை வெளியிட்டேன்ல, அதற்கு காங்கிரஸில் இருக்கக்கூடிய சில முக்கியமான புள்ளிகள் எனக்கு ஃபோன் பண்ணி நன்றி வந்து தெரிவிக்கிறாங்க. காங்கிரஸுடைய மேலிடத்துக்கிட்ட இதெல்லாம் நாங்கள் சொன்னோம், நீங்கள் சொன்ன இதே தகவல்கள் selvaperunthagai அவர்கள் மீது ஏகப்பட்ட கேசஸ் இருக்குது அப்படின்னு நாங்கள் சொன்னோம், அவரை மாநில தலைவராக ஆக்க வேண்டாம்னு சொன்னோம். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி அவரை மாநில தலைவராக போட்டாங்க. பரவாயில்ல, நீங்கள் வந்து உண்மையை சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை சேர்ந்தவர்கள் நன்றி தெரிவித்தாங்க அப்படின்னு அண்ணாமலை சொன்னார். இது எல்லாத்தையும் நான் வந்து அப்டேட்டாக கொடுத்துட்டேன். trichy velusamy அவர்கள் ரொம்ப கொச்சையாக பேசியிருக்காரு. அண்ணாமலையை வந்து அடிமாடு அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துறது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்மை இருந்துச்சு ஆம்பளையா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் வந்து ஒரு சாமானியன், நான் வந்து எந்த ஒரு ப்ரொடெக்ஷனும் இல்லாமல் நான் எங்கே வேணாலும் போவேன், நீ உனக்கு எதுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா லாஜிக்கே இல்லை. trichy வேலுசாமியும் அண்ணாமலையும் ஒன்றா? trichy velusamy அவர்கள் எங்கே போனாலும் அவருக்கு வந்து அச்சுறுத்தல் இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு கட்சியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்டு, எல்லா ஸ்டேட் பிரசிடென்ட்டுக்கும் போலீஸ் பாதுகாப்பு இல்லை, கொடுக்கப்படலை. ஆனால் அண்ணாமலைக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அண்ணாமலை தமிழக அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காரு. எல்லா கட்சிகளையும் திமுக, அதிமுக, நாம் தமிழர், காங்கிரஸ் எல்லா கட்சிகளுக்கும் நடுவில் நின்று வித்தை வந்து காமிச்சுக்க இருக்காரு, எல்லாத்தையும் கதற விட்டுக்கு இருக்காரு. அப்போ அண்ணாமலைக்கு சில எதிர்ப்புகள், அண்ணாமலைக்கு அச்சுறுத்தல் இதெல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அதுக்காக தான் போலீஸ் பாதுகாப்பு அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணாமலையை வருங்கால ஒரு பாஜகவுடைய முக்கியமான ஒரு தூணாக வந்து பாஜக தலைவர்கள் பார்க்குறாங்க. ஓகே, கண்டிப்பாக அடுத்த ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துல அண்ணாமலைக்கு நேஷனல் பாலிடிக்ஸில் முக்கியமான இடம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ பாஜக தலைவர்கள் அமித்ஷா அவர்களுக்கெல்லாம் அது தெரியாமையா இருக்கும். அப்போ அண்ணாமலையுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. trichy velusamy என்ன சொல்றாருன்னா, நான் வந்து போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் எங்கே வேணாலும் போகிறேன், அது மாதிரி உங்களுக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு, நீங்கள் போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. நீ வா போ டேய் இப்படி சொல்லிட்டு ரொம்ப ஒருமையில் வந்து அண்ணாமலையை trichy velusamy அவர்கள் பேசினதை பார்க்க முடியுது. திருச்சி வேலுசாமியை கண்டித்து திருச்சியில் இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. பாஜகவுடைய முக்கியமான தலைவர் கருப்பு முருகானந்தம் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இருக்கிற நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு போராட்டத்தை வந்து காங்கிரஸ் வந்து நடத்திக்கிருக்கு. நாங்கள் நினச்சோம்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குறைஞ்சது ஒரு லட்சம் பேருக்கு மேலே வந்து எங்ககிட்ட இருக்கோம், நாங்கள் வச்சுருக்கோம். நாங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கவர்மெண்ட்டே ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில் எங்கனாலையும் போராட்டத்தை வந்து நடத்த முடியும். ஆனால் அப்படி தேவையில்லாமல் போராட்டம் நடத்தினா, இதுக்கெல்லாம் போராட்டம் நடத்தினா மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்க, மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அமைதியாக இருக்கும் அப்படின்னு கருப்பு முருகானந்தம் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி ஒருமையில் அண்ணாமலை வந்து பேசுறதை பற்றி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் இந்த ஒருமையில் பேசுறது எல்லாத்தையும் நான் வந்து பெருசாலாம் வந்து எடுத்துக்க மாட்டேன், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுவேன். ஃபேக்ட் அடிப்படையில் இது மாதிரி யாராவது பேசுனாங்கன்னா அதுக்கு வந்து நான் வந்து பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் என்னதான் ஒருமையில் பேசினாலும் நம்ம வந்து கண்ணியத்தை வந்து தவற விட்டுறக்கூடாது, நம்ம வந்து வார்த்தையை விட்டுறக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. கடைசியாக ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, என்னுடைய உருவ பொம்மையெல்லாம் எரிக்கிறதுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு நேரம் இருக்கு, ஆனால் கர்நாடக அரசாங்கம் காங்கிரஸ் அரசாங்கம் காவிரியிலிருந்து தண்ணீரை வந்து திறந்து விட முடியாது அப்படின்னு நேற்று சித்தராமையா சொல்லியிருக்காரு. அதை கேள்வி கேட்கறதுக்கு கர்நாடகா போய் காங்கிரஸை சேர்ந்த சித்தராமையாவை சந்தித்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறதுக்கு காங்கிரஸுக்கு நேரம் இல்லை, தமிழக காங்கிரஸுக்கு நேரம் இல்லை அப்படின்னு அண்ணாமலை லாஸ்ட்டாக ஒரு செக்கை வந்து வச்சிருக்காரு. இதை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் M L C member of legislative council இருக்கு பார்த்தீங்களா, இந்த தேர்தல் வந்து நடந்திருக்கு, எலெக்ஷன் வந்து நடந்திருக்கு. என்டிஏ பார்த்தீங்கன்னா ஒன்பது வேட்பாளர்களை களமிறக்கியிருக்காங்க. ஒன்பதுக்கு ஒன்பதுமே டிக் ஆயிருச்சு, ஒன்பது வேட்பாளர்களும் ஜெயிச்சிருக்காங்க. இந்தி கூட்டணி பார்த்தீங்கன்னா ரெண்டு, என்டிஏ ஒன்பது எம்எல்சியில் இந்திய கூட்டணி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்திருக்கு. இதுல தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களுடைய மாஸ்டர் ஸ்ட்ரோக் எங்க தெரியுமா? பாஜக என்டிஏ கூட்டணிக்கு இருந்த வாக்குகளை விட ஐந்து வாக்குகள் வந்து கூடுதலாக விழுந்திருக்கு. அப்ப ஐந்து வாக்குகள் கூடுதலாக விழுந்திருக்கு அப்படின்னா நீங்க யோசிச்சு பாருங்க, இந்தி கூட்டணியிலிருந்து தான் வாக்குகள் இந்த பக்கத்து வந்திருக்கும். அப்ப யாரு வந்து இந்தி கூட்டணியில கிராஸ் ஓட்டு வந்து பண்ணது அப்படின்னு யாருக்குமே தெரியல. எல்லாரும் இப்ப முழிச்சுக்கு இருக்காங்க. இதுதான் தேவேந்திர பட்னாவிஸ் அவர்களுடைய சாணக்கியத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அவரை வந்து பாராட்டிக்கு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அம்பானி அவர்களுடைய வீட்டு விசேஷம். அம்பானி அவர்களுடைய மகனுக்கு திருமணம், அந்த நிகழ்வெல்லாம் நடந்துக்கு இருக்கு. மூச்சுக்கு முந்நூறு தடவை மோடி கவர்மெண்ட்டை ஏதாவது கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படின்னா அம்பானியையும் அதானியையும் இழுத்துருவாங்க இந்தி கூட்டணி. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பானி அவர்களுடைய வீட்டு விசேஷத்துக்கு ஆல்மோஸ்ட் இந்தி கூட்டணியை சேர்ந்த எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க, அந்த விழா நிகழ்ச்சிகளில் தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. லாலு பிரசாத் யாதவ்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அம்பானி அவர்களுடைய வீட்டு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதுக்காக மும்பை வந்து புறப்பட்டிருக்காரு. அந்த செய்தியை வந்து பார்க்க முடியுது. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆவுனா bjp யை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு மட்டும் அம்பானி அதானின்னு சொல்லுவீங்க, அதானி அவர்கள் சமீபத்தில் ஸ்டாலின் அவர்களை நேரடியாக வந்து சந்திச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மும்பைக்கு வந்து போயிருக்காரு, அம்பானி அவர்களுடைய வீட்டு விசேஷத்தில் கலந்துக்கிறதுக்காக மும்பை வந்து போயிருக்காரு. இந்தி கூட்டணியுடைய நிலைப்பாடு இதுதான்.
அவங்க பொலிட்டிக்கலாக bjp அம்பானி அதானி அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் பண்ணி பேசுவாங்க. ஆனால் இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் அம்பானி அதானி அவர்கள் முதலீடு வந்து செய்கிறாங்க. அம்பானி அதானி அவர்களுடைய குழுமத்துக்கு ஒப்பந்தம் வந்து கொடுக்கப்படுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை அப்படின்னு பாஜக சொல்றாங்க. இந்த மூணு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.